16,470 பேர் நாடு கடத்தலை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அது தவிர சிலருக்கு இப்பொழுது அதற்குரிய நோட்டீஸ் அனுப்பப்பட்டு இருக்கிறது. எங்கள் நாட்டிலே வாழ முடியாதென்று வந்து இங்கே அசலம் கேட்கிறோம், உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்கின்ற நிலைமையில் தான் நாங்கள் இங்கே அசலம் கேட்கின்றோம். அவ்வாறு அகதி அந்தஸ்து கேட்கின்ற நாங்கள் அதற்கு ஏற்ற வகையில் இருந்து கொள்ள வேண்டும். என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், பேஸ்புக்கிலே படம் போடுவது, இன்ஸ்டாகிராமிலே வீடியோ போடுவது, டிக்டாக்கில் வீடியோ போடுவது, இவைதான் அந்த அரச சட்டத்தரணியால் அவை யாவும் சேகரிக்கப்பட்டு நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் விதித்த இந்த வரி விதிப்பால் 1.8 மில்லியனை ஒரே நாளில் இழந்திருக்கிறது மெட்டா நிறுவனம். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற முக்கிய செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக என்ற காணொலியை பார்க்குறீங்களன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. 71 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எனது காணொலியை பார்க்கிறீர்கள் என்று யூடியூப் எனக்கு அறிய தந்திருக்கிறது. எனவே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணினால் நன்றாக இருக்கும். எனவே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. இப்போ வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் நாங்கள் தெரிவிக்கப் போகின்ற செய்திகளில் முதலில் இருப்பது கனடாவிலே இடம்பெற்று வருகின்ற, அதாவது நாங்கள் சொல்லியிருந்தோம் ஏப்ரல் மாதத்தோடு பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் IRCCயால் எடுக்கப்பட போகிறது என்று உங்களுக்கு தெரிவித்திருந்தேன். அதாவது எல்லை பாதுகாப்பு படையினரால் பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் கனடாவிலே எடுக்கப்பட போவதாக நாங்கள் தெரிவித்திருந்தோம். அதில் ஒரு கட்டமாக இப்பொழுது 16,470 பேர் நாடு கடத்தலை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அது தவிர சிலருக்கு இப்பொழுது அதற்குரிய நோட்டீஸ் அனுப்பப்பட்டு இருக்கிறது. அதாவது பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த நாட்டிலே வந்து தங்கி இருக்கின்ற ஒர்க் பெர்மிட் க்ளோஸ் பண்ணப்பட்டவர்கள், ஸ்டூடெண்ட் விசா நிறைவடைந்தவர்கள், அதே நேரத்தில் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து இப்பொழுது அசலம் கேட்டவர்கள், இவர்கள்தான் இந்த நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட போகிறார்கள். எப்படி என்று சொன்னால், ஒர்க் பெர்மிட் காலம் நிறைவடைந்தது என்று சொன்னால் நீங்கள் உங்கள் நாட்டுக்கு திரும்பி சென்று விட வேண்டும். அது இப்பொழுது ஒரு இறுக்கமான நிலையாக இருக்கிறது. அதே வேளையில் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து படித்துவிட்டு இப்பொழுது அசலம் கேட்பவர்கள் அல்லது இனி அசலம் கேட்க போபவர்கள், இனி அசலம் கேட்பவர்களுக்கு உடனடியாகவே அதனை ரத்து செய்து உங்களை நாட்டுக்கு அனுப்பக்கூடிய தன்மை இப்பொழுது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதைவிட ஒர்க் பெர்மிட் முடிந்து இருப்பவர்கள், அதாவது 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து பல்வேறுபட்டவர்கள் இந்த நாட்டிலே வந்து தங்கியிருக்கிறார்கள். கொரோனா தாக்கங்களின் மூலம் ஏற்பட்ட சில நடவடிக்கைகள் காரணமாக இந்த நாட்டிலே வேலைக்கு ஆட்கள் தேவையாக இருந்தது என்று சொல்லப்பட்டது.
அந்த வேளையில் இந்த நாட்டிலே மேலதிகமாக தங்கியிருந்தவர்களை இந்த நாடு அனுமதித்திருந்தது. இப்பொழுது அவை ரத்து செய்யப்பட்டு அவை எல்லாமே அனுப்பப்பட போகிறது. ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து உங்கள் கல்வி காலம் நிறைவடைந்திருந்தால் நீங்கள் திரும்பவும் செல்ல வேண்டிய ஒரு தேவை வருகிறது. அதே வேளையில் இந்த ஒர்க் பெர்மிட்டிலே சில சட்டமீறல்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஒர்க் பெர்மிட்டிலே சில சட்டமீறல்கள் நடைபெற்றிருக்கின்றன. பிரம்டன் பகுதியிலே ஒரு கன்சல்டன்ட் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது முன்னர் பார்த்தீர்களானால் பல விளம்பரங்களை போட்டார்கள். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் உங்களுக்கு விசா எடுத்து தருகின்றோம், நாங்கள் ஒர்க் பெர்மிட் எடுத்து தருகின்றோம், ஸ்டூடெண்ட் விசா எடுத்து தருகின்றோம் என்று சொல்லி எல்லாம் போட்டிருந்தார்கள். அப்படி விளம்பரம் செய்தவர்கள் இப்பொழுது காணவில்லை. என்னவென்று சொன்னால் அவர்களெல்லாம் இப்பொழுது அவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடமிருந்து டாக்குமெண்ட்ஸுகள் பல கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அவரது கணனி கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதில் இருக்கின்ற ஆதாரங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் அதன் மூலமாக PR எடுத்திருந்தால் கூட அவர் மூலமாக நீங்கள் ஒர்க் பெர்மிட்டுக்கு அப்ளிகேஷன் கொடுத்து நீங்கள் PR எடுத்திருந்தால் கூட அந்த PR ரத்து செய்யப்பட்டு நீங்கள் நாடு கடத்தப்பட போகிறீர்கள். ஏனென்று சொன்னால் இந்த நாடு இப்பொழுது கடுமையான சட்டங்களை அமுல்படுத்த தொடங்கி இருக்கிறது. பல கன்சல்டன்மாரது லைசன்ஸ் கேன்சல் பண்ணப்பட போகிறது. அதாவது கன்சல்டன் என்று சொல்லி, அதாவது இந்த கனடாவிலே பதிவு செய்யப்பட்ட கன்சல்டன்ட் தவிர யாரும் இப்பொழுது இமிகிரேஷன் வேலைகள் செய்ய வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமாக இவ்வாறு நடந்து கொள்பவர்கள் மீதும் சட்டம் நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது. அவர்கள் மூலமாக இந்த ஒர்க் பெர்மிட் எடுத்தவர்களுக்கும் இப்பொழுது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது. அதே வேளையில் ஸ்டூடெண்ட் விசா முடிந்தவுடன் உங்களுக்கு ஒரு இமெயில் அனுப்பப்படுகிறது, அல்லது உங்கள் ஒர்க் பெர்மிட் முடிந்த பிற்பாடு உங்களுக்கு ஒரு இமெயில் அனுப்பப்படுகிறது. அந்த இமெயிலுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டும். அந்த இமெயிலை நீங்கள் கணக்கெடுக்காத விடுவீர்களாக இருந்தால் உங்களது விலாசத்துக்கு வந்து உங்கள் கதவிலே ஒரு அறிவிப்பு ஒன்று ஒட்டப்படும். 16 நாட்களில் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் தொடர்பு கொள்ளவில்லையாயின் மீண்டும் வந்து மேலதிகமாக ஒரு நோட்டீஸ் வாசலில் ஒட்டுப்படும். நீங்கள் 48 மணி நேரங்களில் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று. அப்படியும் நீங்கள் வெளியேறாத விடத்து நீங்கள் எங்கே அது கண்டுபிடிக்கப்படும் என்றால், இந்த நாட்டில் உங்களுக்கு ஒரு மருத்துவ தேவைக்காக நீங்கள் செல்கின்ற போது, அல்லது வாகனங்கள் விபத்துக்குள்ளாகின்ற போது, அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு தேவைக்காக நீங்கள் ஆம்புலன்ஸை அழைக்கின்ற போதோ, அல்லது தீயணைப்பு படையினரை அழைக்கின்ற போதோ, அல்லது ஏதோ ஒரு தேவை நிமித்தம் நீங்கள் எங்கோ ஒரு இடத்தில் உங்கள் அடையாளத்தை நிரூபிக்க முற்படுகின்ற வேளையில் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள். அதே வேளையில் சில கம்பெனிகள் என்ன செய்திருக்கின்றன என்று சொன்னால், சிலரை வேலைக்கு அமர்த்தி இருக்கிறார்கள். எந்த விதமான வேலை செய்வதற்குரிய ஒர்க் பெர்மிட் அவர்களிடம் இல்லை. அப்படியானவர்களை சிலர் வேலைக்கு அமர்த்தி இருக்கிறார்கள். இப்படியாக ஒரு கம்பெனி ஆராயப்பட்டு, நான் நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தேன், ஒரு கம்பெனி 700 பேர் அந்த கம்பெனியிலே வேலை செய்திருக்கிறார்கள். 3 கம்பெனிகளிலே அவர்களுக்கு குற்றப்பணங்கள் அறவிடப்பட்டிருக்கின்றது. பார்க்காதவர்கள் நேற்றைய தினம் அது வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரமாக எந்தெந்த கம்பெனி என்பதை நான் தெரிவிக்கவில்லை. இது மிகப்பெரிய பெரிய கம்பெனிகள் 3 இதிலே சம்பந்தப்பட்டிருக்கின்றன. ஒருவருக்கு $400,000 அடுத்தவர்களுக்கு 25,000 படி 2 கம்பெனிகளுக்கும் தண்டப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது. இப்படியாக பல்வேறுபட்ட கம்பெனிகள் இவ்வாறு இல்லீகல் இமிகிரன்ஸை வைத்து வேலை செய்கிறார்கள் என்று அறிய கிடைத்திருக்கிறது. எனவே அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று சொன்னால், திடீரென்று கம்பெனிகளுக்கு விஜயம் செய்ய போகிறார்கள். அப்படி கம்பெனிகளுக்கு விஜயம் செய்கின்ற வேளையில் அங்கே வேலை செய்பவர்களிடமிருந்து ஆதாரங்கள் சேகரிக்கப்பட போகின்றன. முன்னர் ஒரு கம்பெனிக்கு வருகிறார்கள் என்றால் அறிவிப்பு செய்துவிட்டு தான் கம்பெனிகளுக்கு வருவது வழமையாக இருந்தது. இப்பொழுது அந்த நிலை மாற்றப்பட்டிருக்கிறது. திடீரென்று விஜயம் மேற்கொள்ளப்பட போகிறார்கள். திடீரென்று விஜயம் மேற்கொண்டு உங்களது ஆதாரங்கள் சோதிக்கப்பட போகின்றன. இது அசலம் கேட்டிருப்பவர்களுக்கு அல்ல, அதை புரிந்து கொள்ளுங்கள். சிலர் வித்தியாசமாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். அசலம் கேட்டிருப்பவர்கள், இந்த நாட்டிலே தங்குவது இருப்பதற்கு அசலம் கேட்டிருப்பவர்களுக்கு இது இல்லை. ஆனால் அசலம் கேட்டிருப்பவர்களும் சில வரைமுறைகளை கடைபிடிக்க வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். கடந்த வாரம் வந்த ஒரு சில இந்த அசலம் கேட்டவர்களது விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. என்ன காரணம் என்று பார்த்தால், இந்த நாட்டிற்கு வந்து இந்த நாட்டிலே நாங்கள் அசலம் கேட்கிறோமாக இருந்தால் எங்கள் நாட்டிலே வாழ முடியாது என்று வந்து இங்கே அசலம் கேட்கிறோம், உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்கின்ற நிலைமையில் தான் நாங்கள் இங்கே அசலம் கேட்கின்றோம். அவ்வாறு அகதி அந்தஸ்து கேட்கின்ற நாங்கள் அதற்கு ஏற்ற வகையில் இருந்து கொள்ள வேண்டும். என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், பேஸ்புக்கிலே படம் போடுவது, இன்ஸ்டாகிராமிலே வீடியோ போடுவது, டிக்டாக்கில் வீடியோ போடுவது, இவைதான் அந்த அரச சட்டத்தரணியால் அவை யாவும் சேகரிக்கப்பட்டு நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிராக நீங்கள் ஒரு சட்டத்தரணியை இங்கே வைத்திருப்பீர்கள், அதற்கு எதிராக அரச சட்டத்தரணி வாதிடுவார். அரச சட்டத்தரணிக்கு பணம் வழங்கப்பட்டு அவர் அரசு சட்டத்தரணியாக உங்களுக்கு எதிராக மன்றிலே ஆஜராவார். அவர் சமர்ப்பிக்கின்ற சமர்ப்பணங்களில் இந்த ஃபேஸ்புக்கிலே போடப்பட்ட படங்கள், இன்ஸ்டாகிராமிலே போடப்பட்ட வீடியோக்கள், டிக்டாக்கில் போடப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் சேகரிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 40-50 பேச்சில் அவை மன்றிலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றால் இவர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். அதன் கீழ் உள்ள கொமெண்ட்ஸ் எல்லாம் வாசிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம் நான் ஏதோ ஒரு பேரிலே இதனை வைத்துக் கொள்ளலாம் என்று. இப்பொழுது முகத்தை கண்டுபிடிக்கின்ற சாஃப்ட்வேர்கள் வந்திருக்கின்றன. உங்கள் கொடுத்திருக்கின்ற உங்களது பாஸ்போர்ட் கொப்பியில் இருக்கின்ற அந்த முகத்தை வைத்துக்கொண்டு ஸ்கேன் பண்ணி நீங்கள் எந்த எந்த சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறீர்கள் என்பதை திட்ட தெளிவாக கண்டுபிடித்து விடுவார்கள்.
அப்படித்தான் இவை கண்டுபிடிக்கப்பட்டு அந்த கோப்புகள் கையளிக்கப்பட்டிருக்கின்ற. உயிராபத்து இருக்கின்ற நீங்கள் மறைமுக வாழ்க்கையை வாழ முற்பட்டவராக நீங்கள் இருந்திருக்க வேண்டும் என்றது அரச சட்டத்தரணியின் வாதமாக இருக்கிறது. இவற்றால் தான் அவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். நான் முன்னரும் ஒரு முறை குறிப்பிட்டிருக்கின்றேன், இப்படி எதுவும் செய்யாதீர்கள் என்று. தயவு செய்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள், இது உங்களை பாதிக்கப் போகிறது. அதே வேளையில் நிறைய கன்சல்டன்மாரது வேலைகள் பறி போயிருக்கின்றன. அதை விட இந்த விசா விண்ணப்பங்கள் பல தேங்கி கிடக்கின்றன. பல்வேறுபட்ட அரச உத்தியோகத்தர்கள் வேலை இழப்பு செய்யப்படுகிறார்கள். தகுந்த விசாரணைகளின்றி வழங்கப்பட்ட இந்த PR மற்றும் ஒர்க் பெர்மிட், ஸ்டூடெண்ட் விசா இவற்றில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று கருதப்படுகின்ற நிறைய இதோடு சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்கள் தங்கள் வேலைகளை இழக்கப் போகிறார்கள். கனடிய அரசாங்கம் மிக மிக இறுக்கமாக தனது நடைமுறையை கொண்டு வந்திருக்கிறது. இவற்றின் மூலமாக பல்வேறுபட்ட பாதிப்புகளை அகதி அந்தஸ்து கோரியிருப்பவர்கள் சந்திக்க நேரிடப் போகிறது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்திருப்பது எங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் என்று கூறி, எனவே அதற்கேற்ற வகையில் நீங்கள் இருந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்ததாக இன்றைய தினம் இலங்கைக்கு மோடி அவர்கள் விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். மோடிக்கு இலங்கையின் அதி உயர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டிற்கும் இந்திய நாட்டிற்கும் இருக்கின்ற உறவை பேணுகின்ற வகையிலே பல்வேறுபட்ட சின்னங்கள் பொறிக்கப்பட்ட அந்த நினைவு சின்னம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மோடியின் வரவால் பல்வேறுபட்ட ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. திருகோணமலையிலே மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றன. அதே வேளையில் டிஜிட்டல் மயமாக இலங்கையை மாற்றுவதற்கு இந்தியா தன்னாலான உதவிகளை வழங்கும் என்றும் மோடி சொல்லியிருக்கிறார். மோடியின் வருகையால் இலங்கைக்கு பல்வேறுபட்ட நன்மைகள் ஏற்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட தமிழக மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக மோடி இங்கே பேசியிருக்கிறார். தமிழகம் மீனவர்கள் பலர் இங்கே சிறைச்சாலையில் இருக்கிறார்கள், அவர்களை விடுதலை செய்யுங்கள் என்பது போன்றும் அவர்களது படகுகளை நீங்கள் விடுதலை செய்யுங்கள் என்பது போன்றும் மோடி இலங்கை அரசாங்கத்திடம் கேட்டிருக்கிறார். எல்லை மீறி வந்து அத்து மீறி இந்த கடல்களிலே மீன்பிடிப்பு இன்றும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு தீர்வு காண்பது இரண்டு அரசு தலைவர்களும் பேசி கடைசி வந்தாலும் இதற்கு தீர்வு காண முடியாது. இதற்கு பல்வேறுபட்ட வகைகள் இருக்கின்றன, அவற்றை பின்பற்றித்தான் தீர்வு காணப்பட வேண்டும் என்பதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கா இதுவரை சுதந்திர தினத்துக்கு செலவழித்த செலவை விட இந்த மோடியின் வருகைக்கு செலவழித்த செலவு மிகப்பெரியதாக இருப்பதாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், இந்த மோடியின் வருகையை ஒட்டி தமிழுக்கு முன்னுரிமை வழங்கப்படவில்லை என்று. ஆனால் எப்படியோ அந்த செய்தி அரசு திணைக்களங்களுக்கு எட்டி உடனடியாகவே அந்த அங்கிருந்த விளம்பர பலகைகள் மாற்றப்பட்டு தமிழிலும் அவை சேர்க்கப்பட்டு இருக்கின்றன. அது சந்தோஷம். தமிழுக்கும் சம உரிமை கொடுத்திருப்பது எம்மை பொறுத்தவரை எமக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறது. மோடி இப்பொழுது பல்வேறுபட்ட நலத்திட்டங்களை இலங்கையிலே அறிமுகப்படுத்தி இருக்கிறார். சரி, எது எப்படியோ நன்மையாக நடந்தால் எல்லாம் நன்றாகத்தான் இருக்கும். நல்லது. அதே வேளையில் இந்த டொனால்ட் ட்ரம்ப் விதித்த இந்த வரி விதிப்பால் 1.8 மில்லியனை ஒரே நாளில் இழந்திருக்கிறது மெட்டா நிறுவனம். மெட்டா என்பது இந்த ஃபேஸ்புக்கை நடத்தி வருகின்ற நிறுவனம், நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த மெட்டா நிறுவனத்துக்கு 1.8 பில்லியன் இழப்பை சந்தித்திருக்கிறது. சரி உறவுகளே, அவைதான் என்ற செய்தியாக இருக்கின்றன. ஒன்றை மட்டும் குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். இந்த நாட்டுக்கு வந்து அகதி அந்தஸ்து கோரியிருப்பவர்கள் சோசியல் மீடியாக்களை பாவிப்பதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் மிக இலகுவாக உங்களை அவர்கள் அணுகப் போகிறார்கள். இதன் மூலமாக உங்களது கோரிக்கை ரத்து செய்யப்பட்டு நீங்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட போகிறீர்கள். கடந்த வாரம் இது நடந்திருக்கிறது. எனவே இப்பொழுது நீங்கள் ஆக்டிவாக இருந்தால் அவற்றை எல்லாம் டீஆக்டிவேட் பண்ணிவிடுங்கள். ஒரு காலம் வரும், எல்லாம் நன்றாக முடிந்து உங்களுக்கு இந்த நாட்டிலே PR வழங்கப்பட்டு நீங்கள் இந்த கனடிய பிரஜையாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற வேளையில் நீங்கள் சோசியல் மீடியா பாவித்தால் யாரும் எதுவும் கேட்டுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் வந்திருப்பது எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது, எனவே தான் இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறீர்கள். தயவு செய்து அவற்றிலே கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தெரிவித்து மற்றொரு காணொலியிலே சந்திக்கலாம். யாராவது முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.